ஸோ நம்ம கலை ஆர்கானிக்கில் வாங்கின எண்ணெய் வந்து எவ்வளோ நாள் கெட்டு போகாமல் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் இந்த வீடியோவில் நான் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். ஸோ லைவ் டெஸ்ட் தான். லைவ் டெஸ்ட்னால் நான் இன்றைக்கி ஒரு வீடியோ போடுவேன். அதுக்கப்புறம் இதை பற்றி ஒவ்வொரு மாதமும் அதோட தன்மை எப்படி இருக்குன்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு வீடியோ போடுவேன். கடைசியாக ஆயில் வந்து எப்போ கெட்டு போகுது, அது ஒரு வருஷம் ஆகலாம், ரெண்டு வருஷம் ஆகலாம், அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காகவும் ப்ளஸ் வந்து அந்த டெஸ்டிங்கில் வந்து நானும் டெஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்காகவும் தான் இந்த வீடியோங்க. இது வந்து தேங்காய் எண்ணெய். ஃபார் எக்ஸாம்பிள் என்கிட்ட உள்ள எல்லா எண்ணெய்க்கும் நான் வந்து மேனுஃபேக்சர் டேட்டு, பாட்டிலில் ஃபில் பண்ண டேட்டு அதெல்லாம் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து மேனுஃபேக்சர் பண்ண டேட்டு வந்து தேங்காய் எண்ணெய் மேனுஃபேக்சர் பண்ண டேட் வந்து இருபது பதினஞ்சு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதை பாட்டிலில் ஃபில் பண்ணது வந்து நவம்பர் பதினொன்னா பதினொன்றாம் தேதி நவம்பர் மாதம் இருபத்தஞ்சாவது வருஷம். இந்த இதில் வந்து நான் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது இது வந்து பிளாஸ்டிக் பாட்டில், இது வந்து கண்ணாடி பாட்டில். இந்த பா பாட்டிலில் வந்து நான் ஆயில் ஊற்றுறது வந்து பார்த்திங்கன்னா இருபது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ இதை நான் வந்து எழுதி வச்சுருக்கேன். இதை வந்து இந்த பாட்டிலை வந்து நான் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்காக மட்டும் வச்சுருக்கேன். ஸோ இந்த பாட்டிலை நான் மாற்ற மாட்டேன். இந்த பாட்டில் டெஸ்டிங்காக வீட்டில் ஒரு இடத்துல வைப்பேன். ஸோ அதுவும் நான் டெஸ்டிங் பண்ணுறதுக்காக தான். இந்த ரெண்டு பாட்டிலும் நான் எந்த ஒரு விஷயத்துக்கும் நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா இது என்னோட ஓன் டெஸ்டிங்காக நான் வச்சுருக்கேன். இதே மாதிரி நம்மக்கிட்ட உள்ள மூணு எண்ணெயை வந்து இப்போதைக்கு இதுலேயும் மேனுஃபேக்சர் டேட்டு எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். இதையும் அந்த கிளாஸ் பாட்டிலில் வந்து ஊற்றி நம்ம மூணு எண்ணெயுமே இப்போ நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இதோட ரிசல்ட் என்னன்ட்டு ஒவ்வொரு வீடியோலையும் நான் வந்து தெளிவு தனி தனித்தனியாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, எவ்வளோ பியூராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஊற்றுற எண்ணெய் வந்து கிரவுண்ட் நட் ஆயில், அதாவது நிலக்கடலை எண்ணெய். ஃபஸ்ட்டு ஊற்றுனது வந்து தேங்காய் எண்ணெய். இப்போ ஊற்றுற எண்ணெய் வந்து நல்லெண்ணெய். மொத்தம் மூணு எண்ணெய் நான் வந்து இப்போ ஊற்றி வச்சுருக்கேன். இந்த மூணு எண்ணெயும் நான் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவேன்னா, எண் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த எண் வந்து கிரவுண்ட் நட்டு, அந்த எண்ணு தான் கிரவுண்ட் நட்டை மென்ஷன் பண்ணுது. அது இதில் வந்து எஸ் போட்டிருக்கேன். இந்த எஸ் வந்து சிசம் ஆயில், அதாவது நல்லெண்ணெய், அதுக்காக எஸ் போட்டிருக்கேன். இது வந்து கோகோனட் ஆயில், தேங்காய் எண்ணெய், அதுக்காக நான் வந்து கோகோனட்டை மென்ஷன் பண்ணுறதுக்காக சீட் போட்டிருக்கேன். இந்த எண்ணெயை வந்து நான் யூஸ் பண்ண போகிறதே கிடையாது. டெஸ்டிங்காக நான் என்ன பண்ணுவேன்னா, எப்படிலாம் பதப்படுத்துகிறேங்கிற முதற்கொண்டு நான் சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து நவம்பர் மாதம் இருபதாம் தேதி இந்த பாட்டிலில் வந்து இந்த எண்ணெயை ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பாட்டிலை வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா ஓப்பன் பண்ணி வெயிலில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வைப்பேன். எத்தனை? ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா. ஸோ இப்போ இப்படி இருக்கிற எண்ணெய் வந்து இந்த எண்ணெய் நம்ம வந்து வெயிலில் வைக்கும்போது வைக்கும்போது அதோட கலரும் மாறும். அப்படி கலர் மாறும்போது அதையும் நான் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு தடவை கலர் மாறும்போது அதை வீடியோவாக நான் எடுத்து சொல்கிறேன். இப்போ என்ன கலரில் இருக்குது, அப்போ என்ன கலரில் இருக்குன்ட்டு. ப்ளஸ் வந்து இது எவ்வளோ நாள் கழித்து கெட்டு போகுதுங்கிறத முதற்கொண்டு நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேங்க. இதை ஏன் நான் டெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு பொருளை வந்து நம்ம உருவாக்கி போகும்போது அதோட காலநிலை வந்து நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அது எப்போ எக்ஸ்பயர் ஆகுது, என்னென்ன பாட்டிலில், பிளாஸ்டிக் பாட்டிலில் வைக்கும்போது எப்படி இருக்குது, கண்ணாடி பாட்டிலில் வைக்கும்போது எப்படி இருக்குது, கவரில் வைக்கும்போது எப்படி இருக்குது அப்படின்ட்டு அந்த தன்மையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சாதான் நம்ம வந்து கஸ்டமர் கேட்குற கேள்விக்கு வந்து நம்ம பதில் சொல்ல முடியும். ஸோ அந்த டெஸ்டிங்காக தான் நம்ம வந்து இப்போதைக்கு இந்த பாட்டில் வந்து ஊற்றி வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து என்ன ஆயில் எதுவும் தேவைன்னா கலை ஆர்கானிக்ஸில் இப்போதைக்கு நீங்கள் ஆர்டர் போட்டுடுங்க.